சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை, வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை, என்னை இந்த பூமி சுற்றி வர ஆசை. சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை.
என்ன மாப்பிள்ள காலேஜ் ஃப்ரண்ட் வாசல்ல வந்து நிக்கிற, அதிசயமா இருக்கு. இந்த நேரம் நீங்க பேக் வாசல்ல தானே டீமா உட்காந்து எல்லாத்தையும் கிண்டல் பண்ணிட்டு இருப்பீங்க. ஓஹோ, முன் வாசல்ல தானே நிறைய பேர் முக்கியமானவங்க வர வேண்டி இருக்கும், அதுக்காக நிக்கிறியோ? ஆனா நீ பரவாயில்லடா, உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்கு. நாங்களாம் இந்த காலேஜ் சேர்ந்து மூணு வருஷம் ஆகுது. உன் கூட தானே நானும் சேர்ந்தேன். ஒரு பொண்ணு கூட ஃப்ரெண்டா கூட நினைச்சு பேசினது இல்ல. அண்ணன்னு ஏதாவது டவுட் கேட்பாளுக, அவ்வளவுதான். ஆனா உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்கு. உன் காட்டுல மழை தான். உம் கொடுத்து வச்சாண்டா நீ. <laughs> எங்களை மாதிரியா ஒரே டூ டூடுவா தான் இருக்கு. பாத்தியா, நல்லா என்ஜாய் பண்ற. உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்கு, அது மட்டும் தெரியுது. ஆமாடா, என் காட்டுல புயல் மட்டும் இல்ல, மழை இடி மின்னலு எல்லாம் தான் இருக்கு. யாருடா அவன்? போடாங்க, சும்மா எதையாவது கதையை கட்டி விட வேண்டியது, இருக்கக்கூடியவனுக்கு பேரை கெடுக்கணும். இப்படிதான் உன்ன மாதிரி நிறைய பேர் காலேஜ்ல அலைஞ்சிட்டு இருக்கா. இங்க பாரு, என்னை பத்தி எதுவும் தப்பா நினைக்காத, நான்லாம் அப்படிப்பட்ட பையன் கிடையாது. டேய் பத்தியா பத்தியா ஏன்டே மறைக்க நினைக்க? நம்ம ஸ்கூல் லைஃப்லயும் ஒன்னா தானே படிச்சோம், பதினொன்னு பன்னெண்டும். இல்ல ஏன்டே நீ மறைக்க நினைக்கலாம்? என் வாயை மூடலாம், காலேஜில் உங்க வாயெல்லாம் மூட முடியுமா? உனக்கு பேரே விஜய் சேதுபதி தானே வச்சிருக்காங்க. ஒரு பக்கம் சமந்தாவா, ஒரு பக்கம் நயன்தாராவாமா. உம் பிடிச்சாலும் பிடிச்ச ரெண்டு ஃபிகரும் சூப்பர் ஃபிகர். இங்க பாரு சதீஷ், இதுக்கு மேல பேசணும்னு வையேன், எனக்கு சத்தியமா கெட்டா கோவம் வரும். ஏதோ கூட படிச்ச பையனால சைலண்டா இருக்கேன். இதே நீ பேசினா வேற யாரும் பேசினா பல்ல உடைச்சிருப்பேன். எங்க அண்ணன் வரேன்னு இருக்கான், அவன்கிட்ட கொஞ்சம் ப்ராஜெக்ட் ஜெராக்ஸ் இருக்கு கொடுத்துருந்தேன், கொண்டுட்டு வர்றேன் அப்படின்னா அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு நிக்கேன். மத்தபடி வேற யாருக்காகவும் வெயிட் பண்ணி நிக்கணும் எனக்கு எந்த அவசியமும் இல்ல. சரி மாப்பிள்ள, கோவப்படாத, இதெல்லாம் கோவப்படுற விஷயமே கிடையாது, சந்தோஷப்படணும்டா. ஆஹ் சரி சரி, நான் எதுவும் நினைக்க மாட்டேன். அண்ணனுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நம்பிட்டேன்.
இந்த பிரியாவை இன்னும் காணோம். சீக்கிரம் வெளியே வந்துடுவேன், சீக்கிரம் வா அப்படின்னா ஜெராக்ஸ் பேப்பர் வாங்கிட்டு உள்ள போலான்னா ஆளே காணோம். சரி கொஞ்சம் நின்று பாப்போம், இல்ல பக்கத்துல நிற்க கேட்டு பாப்போமே, பொருளை அவங்ககிட்ட கொடுத்துட்டு போயிருக்கலாம்ல. அட கார்த்திக், கார்த்திகிட்ட கேட்டு பாப்போம், கண்டிப்பா அவர்கிட்ட கொடுத்துட்டு போயிருப்பா. Bro, Karthik bro, hi bro. Priya இப்ப வரேன்னா அதான் வந்துட்டு போயிட்டாலா இனிதான் வருவாளான்னு தெரியல. கொஞ்சம் பேப்பர்ஸ்லாம் ஜெராக்ஸ் எடுத்து வச்சிருந்தா தரேன்னா, உங்கள்ட்ட எதுவும் கொடுத்துட்டு போனாலா இல்ல கிராஸ் பண்ணி போனாலா பாத்தீங்களா?
ஆமா, பிரியா போனாலா சித்ரா போனாலும் லட்சுமி போனாலான்னு இங்க நின்னு பார்க்கக்கூடிய வேலை தான் எனக்கு இப்போ. நீ எனக்கு என்ன வாட்ச்மேன் வேலையா நினைச்சிட்டு இருக்க? ஆஹ்
ஐயோ, தப்பா புரிஞ்சுக்கிற போல இருக்கேன். ப்ரோ சாரி ப்ரோ, நான் தப்பான அர்த்தத்துல கேட்கல. அவ பேப்பர் கொடுத்துட்டு போறேன்னா ஜெராக்ஸ் கடையில ஏதோ வாங்கணுமா, அவ கையில இருக்க தந்துட்டு போறேன்டி, நீ ரெஃபர் பண்ணி வைன்னு சொன்னா. அதான் வந்துட்டு போயிட்டாளா இல்ல இங்கதான் வருவாளா, நீங்க தான் அப்பதான் நிக்கீங்களா, அதான் உங்கள்ட்ட கேட்டேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
டேய் மாப்பிள, இந்தா உன் ஆள் வந்துட்ட பேரு.
ஷோ, இந்த ரம்யா இங்க வந்து நிக்க சொன்னேன், இன்னும் காணோம். இந்த பிள்ளையோடி ஒண்ணு சொன்னா கேட்க மாட்டா. இவ வேற முழிச்சிட்டு நிக்கான், இதுக்கு இப்படி திரு திரு முழிக்கிறான்? நம்மள கடுப்பேத்தனல்ல, இப்ப பாருடா உனக்கு இருக்கு. என்னையா கடுப்பேத்துற சுனிதாவை வச்சு?
பிரியா, தினமும் காலேஜ்ல டிராப் பண்றதா இருந்தா கூட சொல்லு, நான் டிராப் பண்றேன். எனக்கு ஆபீஸ் போற வழி தானே, ஒன்னும் பிரச்சனை இல்ல, நோ ப்ராப்ளம். ஓகே, ஈவினிங் என்னால வர முடியாது, பட் மார்னிங் என்னால கொண்டு விட முடியும். டெய்லி நைன் ஓ கிளாக் கிளம்பிரி கொண்டு வந்து டிராப் பண்ணிருக்கேன்.
ஐ சரிதா, உங்க கூடயே தினமும் வந்திருக்கேன். ஸ்கூட்டில தினமும் ஓட்டிட்டு வரணும், டிராபிக் வேற, டீசல் போட்டு பத்த மாட்டேங்குது. நீங்க கொண்டு விட வந்தா எனக்கு ரொம்ப ஜாலி. அப்பா டெய்லி இன்னும் நான் நைன் ஓ கிளாக்கே கிளம்பிடுவேன், என்ன பிக்கப் பண்ணிக்கோங்க.
என்னது அத்தானா? இவன் யாரு புது கேரக்டரா இருக்கா? அத்தான் ஒத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கா. ஷோ கொட்டப்புடு, யார் கூட பைக்ல வந்துருவா போல. ஐயோ, நம்ம தான் கார்த்தியே தெரியாம சொல்லிட்டோம் போல இருக்க. அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே ஆள் இருக்கு போல இருக்க. அத்தான் வேற கூப்பிடுதா உரிமையா? அதுவும் அவன் வேற டெய்லி காலையில நானே கொண்டு விடுறேன்னு ரொம்ப அக்கறையா பேசுங்க. ஐயோ பாவம், நம்ம தான் என்ன தப்பா பேசிட்டோம். கார்த்திக், டேய் கார்த்திக், சாரிடா மாப்ள, நீ சொன்னது சரிதான். இவ உன் ஆள் இல்ல, அவ யாருக்குமே அந்த அவங்க அத்தான் கூட வந்திருக்க பார்த்தாலே தெரியுது, ஏதோ முறை பையனா இருக்கும் போல, குடும்பத்துல பேசி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது தெரியாம உன்னை தப்பா நினைச்சிட்டேன் மாப்ள, சாரிடா. டேய் பேசாம மூடிட்டு போறேன், என்ன மனுஷனை டென்ஷன் ஏத்திட்டு இருக்க, போறாங்க. இவனுக்கு என்ன ஆச்சு? மொத சொன்னதுக்கும் ஏசுனா, இப்ப சொன்னதுக்கும் ஏசுறான். நம்ம சாரி என்ன கேட்டோம் பேசுனதுக்கு? ஷோ பைத்தியம் முடிச்சிடும் போல இருக்கு.
அத்தா எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் தா. விஜய் அத்தானை விட உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்க, நம்ம ரெண்டு பேரும் மேட்சா ட்ரெஸ் பண்ணிருக்கோம். இவ்வளவு கவனிக்கலதா, இப்பதான் பார்த்தேன். தினமும் நான் ரெடியா இருப்பேன், என்ன கொண்டு விடுங்க. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை அவன் ஷாப்பிங் போக வேண்டியிருக்கு, கூட வருவீங்களா தா?
ஓ கூட வர்றதுக்கு கசக்கவா செய்யும். கண்டிப்பா வரேன் பிரியா. ம் சரி, நீ இப்ப இறங்கினாதான் நான் ஆபீஸ் போக முடியும். ஆல்ரெடி டைம் ஆயிட்டு. நம்ம ஈவினிங் பேசலாம், ஓகேவா?
ஆமால, நான் பாட்டு உட்காந்து பேசிட்டு இருக்கேன். சாரி தா, பாய்.
ஏய் அது யாரு? ஆ நீ வீட்ல சிங்கிள் தானே? அண்ணன் முகம் மாதிரி ஒண்ணும் தெரியலையே. யார் கூடயும் பைக்ல வந்துருவியா நீ?
எக்ஸ்கியூஸ் மீ, நான் யார் கூட பைக்ல வருவேன், அதை கேட்க நீங்க யாரு? அது ஒண்ணு யாரோ கிடையாது, என் சொந்த அத்தான். அவனுக்கு இங்க வேலை இங்க டிரான்ஸ்பர் ஆயிருக்கு, இங்க வந்து செட்டில் ஆயிட்டாங்க. அவர் கூட அந்த பைக்ல வருவேன். ஆமா, அவர் கூட வரதுனா உங்களுக்கு என்ன? நீங்களும் உங்க சுனிதா கூட கலந்து கொஞ்சம் ஆட்டமா போட்டுட்டு இருக்கீங்க. அன்னைக்கு என்ன பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணீங்கல்ல, நான் எதுவும் கேட்டனா? இல்ல இல்ல. அப்ப நீங்க மட்டும் எப்படி கேட்கலாம்?
இங்க பாரு, சமாளிக்காத. நீ தான் இந்த சுனிதா மேட்டரை இழுத்து விட்டதே. இன்ஃபேக்ட் எனக்கு சுனிதான யாருன்னு கூட தெரியாது. சும்மா இருக்கணும் சுரண்டி விட்ட மாதிரி நீ தான் அந்த காலேஜ் ஃபுல்லா என் பேரை நாரடிச்சிட்டு இருக்க. அது பத்தாதுன்னு இப்ப கண்டவன் கூட எல்லாம் பைக்ல வந்து இறங்க. இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல.
உங்களுக்கு பிடிக்கலனா? அடேங்கப்பா, இங்க பாருடா, இவருக்கு பிடிக்கலன்னா யார் கூட பைக்ல வரக்கூடாதா? நீங்க யாரு? என் புருஷனா இல்ல என் ரிலேட்டிவா இல்ல என் மாமா பையனா? நீங்க சொல்றத நான் கேட்டு நடக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு சுனிதா இருக்கும்போது எனக்கு ஒரு அத்தா இருக்கலாம், அது தப்பே இல்ல.
அப்பா அம்மா தாயே, தயவு செஞ்சு சுனிதா புராணத்தை விடு, கடு பாக்காத என்ன போட்டு. இன்னும் நீ யார் கூடயும் பைக்ல வரக்கூடாது சொல்லிட்டேன். எனக்கு சுத்தமா பிடிக்கல. இன்னும் நாளைக்கு பைக்ல வந்த அதுக்கப்புறம் இருக்கு.
நான் நாளைக்கு பைக்ல வரதான் போறேன். அது ஏன் அத்தா? உங்களை நானும் கேள்வி கேட்கல. உங்களை கேள்வி கேட்காத வரைக்கும் நீங்க என்ன எந்த கேள்வியும் கேட்க கூடாது. இது என்ன புதுசா இருக்கு, ரொம்ப கோவப்படுறாரு.
அப்போ அப்போ அவ்வளவுதான் அப்படித்தானே? நீ நினைச்சுனா யாரு கூடயும் பைக்ல வருவ, அதை நான் பார்த்துட்டு பேசாம இருக்கணும். ஆஹ் நான் பிடிக்கலன்னு சொன்னா கேட்க மாட்டேன்.
இல்ல என்ன, நானும் பாத்துட்டு இருக்கேன், ரொம்ப உரிமையானவங்க மாதிரி ரொம்ப ரூல்ஸா போடுறீங்க. இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. இந்த பிரியா எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கும் அடங்குறவ கிடையாது. நான் காலேஜுக்கு வந்திருக்கேன், யார் கூட வேணாலும் வருவேன். அது ஒண்ணும் யாரோ கிடையாது, என் அத்தா. அத்தான் கூட தான் நான் பைக்ல வந்தேன். அத்தா டெய்லி டிராப் பண்ணி சொல்லியிருக்காரு. இதுல நீங்க தலையிடுறதுக்கு யாரு? நீங்க போய் உங்க சுனிதா போய் பாருங்க. போங்க. வந்துட்டாரு. இவர் செய்யறதெல்லாம் தப்பு இல்லையா? நம்ம செஞ்சா மட்டும் தப்பா?
ஷோ கார்த்தி, என்னடா ஆச்சு? நம்ம ஏன் இவள்கிட்ட ரூல்ஸ் போட்டுட்டு இருக்கோம்? இவ பைக்ல வந்தா நம்மளால ஏன் தாங்க முடியல? பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கேன். என்ன நினைச்சிருப்பா? நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருப்பாளோ? தப்பா நினைச்சா பரவாயில்ல. நமக்கு அவ்வளவு பிடிச்சிருக்கு, எப்படி சொல்லன்னு தெரியல. அத கோவமா வெளியே காமிக்கிறோம். புரிஞ்சுக்கிட்டா சரிதான். நாளைக்கு மட்டும் பைக்ல வரட்டும் மகள, அப்ப இருக்கு உனக்கு. சரியான திமிரு பிடிச்சவளா இருக்கல இவ. திமிரு பார்த்தா நம்ம இவள்கிட்ட சரண்டரானோ? அதுக்குன்னு இவ்வளவு வாய் பேசினா நாளைக்கு நம்ம குடும்பத்துல எப்படி ஒத்து போவா இவா? இருக்குடி உனக்கு வைக்கிறேன் பாரு. உன் வாயை குறைக்கனா இல்லையான்னு மட்டும் பாரு. வர்ற வெள்ளிக்கிழமை உனக்கும் எனக்கும் கல்யாணம். நான் முடிவு பண்ணிட்டேன். வீட்டு சம்மதத்தோட நம்ம கல்யாணம் நடக்க மாதிரி எனக்கு தெரியல. உங்க வீட்டுல சமைச்சாலும் எங்க வீட்டுல சம்மதிக்க மாதிரி எனக்கு தோணல. அதனால உனக்கு என்ன கல்யாணம் பண்ணணும் விருப்பம் இருந்தா வெள்ளிக்கிழமை ரெடியாகி வந்துரு. நம்ம ரெண்டுத்துக்கு கல்யாணம், அவ்வளவுதான். எனக்கு இதை விட வேற என்ன பண்ணணும்னு தெரியல. வெள்ளிக்கிழமை கல்யாணம்.
இவரு பாட்டு வெள்ளிக்கிழமை கல்யாணம் சனிக்கிழமை கல்யாணம்னு சொல்லுவாரு. வயித்துல புளிய கரைக்க பயமா இருக்கு. அவங்க வீட்டுல எதுக்கு இப்ப அவசரமா பொண்ணு பாக்காங்க? வீட்டுல ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு, பொம்பளை பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் பாத்துக்கலாமே. இப்ப என்ன இவருக்கு அவசரமா? ஷோ கடவுளே, என்ன பண்ணன்னு தெரியலையே. வீட்டுல பேசிதான் என்னங்க கல்யாணம் பண்ணணும். இங்க பாரு மீனா, வீட்டுல என்ன சொல்றாங்களோ அதுபடிதான் நம்ம நடக்கணும். அவரா வந்து பொண்ணு கேட்க வைக்கணும். உம் வீட்டு சம்மதத்தோட தான் நம்ம கல்யாணம் நடக்கணும். அப்பாவை கேவலப்படுத்திட்டுலாம் அப்படி அம்மாவுக்கு ஒரு கல்யாணம் தேவையே இல்லை. கடவுளே, என் அத்தைக்காரிக்கு வாய் அதிகமே. அவ எப்படி இங்க பொண்ணு கேட்க வருவா? அவனா காசு பணம்ட்டுல நிப்பா. நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் கூட பணம் பணம் பணம்னு அலைய மாட்டோம். பணம் தேவை இருக்கும் தான், அதுக்குன்னு பணமே வாழ்க்கைன்னு இருக்க மாட்டோம். ஆனா இந்த பணம் உள்ளதுக தான் பணம் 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 சாகுதுக. இவளுக்கு என்ன குறைவு அத்தைக்காரிக்கு? பணம் இல்லையா, நகை நட்டு இல்லையா, வீடு வாசல் இல்லையா, வயலு தோப்பு இல்லையா, தோட்டம் துறவு இல்லையா, எல்லாம் வச்சிருக்கா. இன்னும் நகண்டோடிதான் பொண்ணு வேணும்னு அலையிறா. ம் கடவுளே, என்ன செய்யன்னு எனக்கே தெரியல. அம்மாட்ட எப்படி நான் பேச முடியும்? அம்மா என்ன நினைக்கும்? என்ன கல்யாணத்துக்காண்டி அளந்து போய் கிடக்கான்ல நினைப்பா. கடவுளே, எனக்கு எந்த வழியும் தெரியலையே. வெள்ளிக்கிழமை டைம் கொடுத்துருக்காருல, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் நாலு நாள் இருக்கு. ம் செவ்வாய்க்கிழமைக்குள்ள ஏதாவது பேச முடியுமா வீட்டுலன்னு பார்ப்போம். முடியல ரோஜாட்ட எல்லாம் சொல்லிட வேண்டியதான். ம் அவர் பொண்ணு பார்க்க வந்தது நம்ம வேண்டான்னு சொன்னது அப்படின்னு எல்லாம் சொல்லிட வேண்டியதான். ஆமா, அப்பதான் அது நடக்கும், இல்ல நடக்காது. எனக்கு அத்தானை தவிர வேற யாரையும் கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது. இவ என்னங்க கதவையும் திறந்து போட்டுட்டு விட்டத்தை பார்த்துட்டு இருக்கா நடு வீட்டுல உட்காந்து. ஏ மீனு, மீனாட்சி, மீனாட்சி, எம்மா இப்படி இருக்கா? எவனும் கள்ள போய் வந்து எதுவும் எடுத்துட்டு போனா கூட தெரியாது போல இருக்க. அடியே, என்ன சிந்தனை வாழுது இவளுக்கு? கோடி கணக்குல போட்டு பிசினஸ் பண்ணிட்டாலோ லாஸ் ஆயிருமா, இல்ல முதலீடு நிறைய வந்துருமான்னு யோசிச்சுட்டு இருக்கா போல இருக்க. ஏய், அந்த சுடுதண்ணி எடுங்க, குவாரி மூஞ்சில குவாரி விடட்டு. அம்மா, அம்மா வாங்க, அப்பா வாங்க. எப்ப வந்தீங்க? ரோஜா கொண்டு காலேஜ்ல சேர்த்தாச்சா? அங்க எல்லாம் நல்லா இருக்காங்களா? ஏய், அதெல்லாம் இருக்கட்டும், என்ன ஞாபகத்துலடி இருக்க? என்ன ஞாபகத்துல உட்காந்துருக்க? வாசலை திறந்து போட்டுக்கிட்டு நாடு வீட்டுல உட்காந்து விட்டத்தை விட்டத்தை பாத்துக்கிட்டு எவனும் வந்து எழுதாத எடுத்துட்டு போனா கூட தெரியாதே. உன்னை நம்பி நானும் உன்னை விட்டுட்டு இருந்து போயிருக்கனே. ஐயோ, பீரோ திறந்து பாக்கணுமா, பத்தாயிரம் ரூபாய் காசு இருக்கா என்னன்னு தெரியலையே. ஏண்டி அப்படி என்ன வச்சுட்டு இருக்க? வானத்தை பூமியிலையும் பூமியை வானத்திலேயே மாத்திரலன்னா?
போமாங்க நீ சும்மா இருக்கேன். எவ்வளவு நேரம் தான் வீட்டுல இப்படி உட்காந்துருக்குது, கரண்டும் இல்ல, இன்னைக்கு ஃபுல் பவர் கட்டு, போன்லயும் சார்ஜ் போட மறந்துட்டேன். அதான் அப்படியே உட்காந்துருக்கேன் யோசிச்சுட்டு. ரோஜா பாட்டெல்லாம் எப்படி படிச்சிருப்பாளோ, நீங்க அங்க போய் எப்படிலாம் போய் சேர்ந்தீங்களோ, ட்ரெயின்ல வந்துட்டு இருப்பீங்களா, அப்படி இப்படி யோசிச்சுட்டு இருக்கேன். உங்களை பத்தின யோசனை தான், வேற எனக்கு என்ன. இந்த காலத்துல பிறந்ததுல இருந்து பிறக்காதது வரை போனும் கையுமா தான் அலையுது. நம்மள்ட்ட ஒரு போன் இல்லையே. ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தா கூட ஒரு பட்டன் போனாவது செகண்ட் ஹேண்டா வாங்கலாம். அம்மாட்ட அக்காட்ட எல்லாட்டும் அப்பப்ப என்னன்னு கேட்டுக்கலாம். போன் இல்லாம ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. அந்த காலத்துல எப்படிதான் இருந்தாங்களோ போன் இல்லாம. சும்மா பக்கத்து வீடு தெரிஞ்சவங்கிறதுக்காக அடிக்கடி போனை தாங்கன்னு போய் கேட்க முடியுமா? நல்லாவா இருக்கும். சரி, நமக்கு தெரிஞ்சது பாட்டு தான். எனக்கு சொல்லி கொடுத்த நோட்ஸை ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அவங்க எதுவும் வெளியே வந்தா போன் கேட்டு அம்மா ஊருக்கு போயிட்டாங்களான்னு கேட்டுக்கலாம். அம்மா ஊருக்கு போயிருப்பாங்க, இருட்டிட்டலாம். ஷோ பாவம் ரெண்டு பேரும் வயசானவங்க, நம்மளை இவ்வளவு பாதுகாப்பா சேர்த்திருக்காங்க. இதுல போன் வேற வாங்கி கேட்க முடியுமா? அப்பா கஷ்டப்பட்டு அக்கா நகைய அடகு வச்சுதான் நம்ம எங்க காலேஜ்லயே கொண்டு சேர்த்தாரு. இருக்கிற காசுக்கு வீட்டுக்கு சாதனம் வேணுமே கொஞ்சம் வாங்கி போட்டிருக்காரு. இதுல நம்ம போனும் வாங்கி கேட்கறது தப்பு இல்ல. நம்ம காசுல நம்ம வாங்கணும். நல்லா அப்பா படிக்க வச்சிருக்காரு, படிச்சு எங்கேயாவது சிங்கிங் வேலைக்கு போய் அதுக்கப்புறம் நம்ம போன் வாங்கிக்கலாம். அது வரைக்கும் எதுக்கு நமக்கு போனு? பக்கத்துல அவங்கள்ட்ட கேட்டா கொடுப்பாங்க. டெய்லி கேட்காட்டாலும் ரெண்டு நாளைக்கு ஒருக்க கேட்டு பேசிக்கலாம் மாட்டேன். இன்னைக்கு சரணம் பல்லவி அப்படிலாம் என்னமோ சொன்னாங்க. ஆஹ் பாட்டுக்கு இப்படிலாம் இருக்குன்னு கூட இப்பதான் தெரியுது. நம்ம பாட்டு மனசுல வந்த பாட்டை பாடுவோம், எடுப்போம். உம் சரணம் பல்லவி ராகம் தாளம் அப்படிலாம் என்னமோ இருக்கு போல. இதெல்லாம் கத்துட்டு முறையா படிக்கிறதுக்கு அந்த காலேஜ். வீட்டுல அக்கா அம்மா அப்பா எல்லாரும் ஜாலியா பேசிட்டு இருப்போம். இந்த நேரம் சாப்பிட்டுட்டு இங்க ஒத்தையில இருக்க ஒரு மாதிரியா இருக்கு. பகலை கழிச்சிடலாம், ராத்திரி எப்படி கழிக்கிறதுக்கு? இப்ப கூட நம்ம அம்மா கூட தான் பாத்ரூம் போனா எழுப்பி கூட்டிட்டு போவோம். அப்படி இருக்கும்போது இங்க தனியா படுக்கணும், பயமா இருக்கு. அவட்ட வர கேட்டாச்சு, அவ அம்மா அப்பாட்ட கேட்டுட்டு சொல்றேன்னா ஹாஸ்டல்ல சேராம இருக்கணும். கடவுளே, எனக்கு ஒரு துணைக்கு ஆள் இருக்கும்ல. ம் எப்படியாவது என் கூட வந்துட்டா ஜாலி தான். இன்னைக்கு ஒரு நாளும் எப்படியாவது ஓட்டிடணும். சரி, பாட்டை பிராக்டிஸ் பண்ணுவோம். ம் காலேஜ்லயே நல்ல சிங்கர்னு பேர் வாங்கணும். அதான் நம்மளோட ஆம்பிஷனா இருக்கணும். ரோஜா ம் கலக்கு.
இரவும் போனது பகலும் போனது மன்னன் இல்லையே கூட. இளைய கண்ணியின் இமைத்திடாத கண்ணெங்கும் அங்குமே தேட.
அடே என்ன அழகா இருக்கு. எப்பவுமே எங்கிட்ட டிவி ஓடிட்டே இருக்கும். நீ வந்ததுல இருந்து டிவி ஆஃப் பண்ணதுக்கு உன் பாட்டை தான் கேட்க எல்லாம் ரெடியா இருக்கும். என்ன அழகா பாடுற ரோஜா நீ. இந்த ரோஜா இட்லி சாம்பார் சட்னி எல்லாம் வச்சேன், அதான் சூடா கொடுத்துடலாம் அப்படின்னு. சூப்பரா பாடுவம்மா, நல்லா இருக்கும் உன் குரலு. அம்மா போன் இப்பதான் போட்டாங்க, கொஞ்சம் மட்டும் ஊருக்கு போனாங்களா, உன்னை பேசணும்னு சொன்னாங்க. நீ இது நம்ம வீடு, எப்பவுமே மடிக்காத சரியா? போன் வேணா என்கிட்ட கேளு தாராளமா. ஒரு பத்து இருபது நாள் நான் போன் கொடுக்குறேன், அப்புறம் நான் உனக்கு புது போனே வாங்கி கொடுக்கேன். இந்த காலத்துல போன் இல்லாம இருக்கிறது பெரிய விஷயம். உன்னை பார்த்தா எனக்கு ஆச்சரியமா இருக்கு. எங்க அண்ணன் இருக்க பத்தியா, பத்தாம் கிளாஸ் படிக்கும் போது ஆன்லைன் கிளாஸ் போன் வேணும், ஐபோன் தான் வாங்கி தரணும்னு சொல்லிட்டு வீட்டுல அடம் பிடிச்சு வாங்கினான். <laughs> அப்படி இருக்கும்போது நீ இவ்வளவு பெரிய பொண்ணு, காலேஜ் வர போற, அதுவும் அம்மா அப்பா வெளியூர்ல இருக்காங்க, போன் இல்லாம இருக்க, உம் பெரிய விஷயமா இந்த காலத்துல. சாப்பாடு இல்லாதவங்கள கூட பார்க்கலாம், போன் இல்லாதவங்கள பார்க்கவே முடியாது. அப்படி இருந்து இலசுல இருந்து முதுசு வர போனும் கைமாவே உட்காந்துருக்காங்க. <laughs> சரி சாப்பிடு, சூடா சாப்பிட்டு அப்புறம் அம்மாக்கு போன் பேசு சரியா?
ம் சரிங்க தே, நான் உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுக்கணும். நீங்க எனக்கு எப்பவும் டிஃபன் கொடுக்கணும் இல்ல, நான் வீட்டுல ஏதாவது இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுடுவேன். பாவம் எனக்கும் சேர்த்து உங்களுக்கு சமைக்கணும்ல.
வசந்தா!
ஐயோ அவரை கூப்பிட்டு தர, மாத்திரை சாப்பிடணுமா? நான் எடுத்து கொடுத்தாதான் சாப்பிடுவாரு. என்ன வரேங்க, மாத்திரை டேபிள்ல தான் இருக்கு, எடுத்து வச்சுட்டு வந்தேன், அவருக்கு தெரிய மாட்டேங்குது. என் கையால மாத்திரை சாப்பிடாம அவர் இருக்க மாட்டாரு ரோஜா. இங்க பாரு, சாப்பாடு உனக்காக மட்டும் நான் பண்ணல, எனக்கும் மூணு பிள்ளைங்க இருக்காங்க, வீட்டுக்காரர் இருக்காரு, எனக்கும் சாப்பிடணும். அதெல்லாம் உனக்கும் கூட வச்சுட்டு போறேன், அவ்வளவுதான். உனக்குன்னு மெனக்கடல இல்ல, நீ அதெல்லாம் எதுவும் நினைக்காத சரியா? ராத்திரி உனக்கு நான் தான் சமைச்சு கொடுப்பேன். காலையில மத்தியானம் மூணு நேரமே நீ எங்க வீட்டுல சாப்பிடலாம். அதை பத்தி எனக்கு எந்த ஆட்சேபமும் இல்ல. இல்லங்க காலையில காப்பி டீ கூட குடிச்சுக்கிடுவேன் போதும். மத்தியானத்துக்கு கேண்டீன்ல சாப்பிட்டுடுவேன். ராத்திரி முடிஞ்சா கொடுங்க, இல்ல நான் மத்தியானம் ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிறத நைட்டு வச்சு சாப்பிட்டுக்கிறேன் கேண்டீன்ல இருந்து வாங்கிட்டு வந்து. ஹலோ அம்மா, ஊருக்கு போயிட்டீங்களா? அதுக்குள்ள அக்கா என்ன பண்றா? அப்பாக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே, பாவம் பஸ்ல இருந்தே போகும்போது கால் வலிக்குன்னு சொல்லுமே அப்பா ஏற்கனவே. ஆமாம்மா, அவருக்கு சும்மா இருந்தாலே கால் வலி வரும், வெளியூருக்கு அலைஞ்சிட்டு இருந்திருக்கும், கால் வலி இல்லாம இருக்குமா? இப்ப நான் என்ன போட்டு நீவி விட்டேன், ஆஹ் படுத்திருக்காரு. உங்க அக்கா தான் ஏன் கேட்க விட்டுட்டே பார்த்துட்டு உட்காந்துருக்கா. ஏதாவது கல்யாணம் வந்தா கூட தெரியாது. இவளை என்ன செய்ய, வயசானதுதான் மிச்சம். கல்யாணம் கஞ்சி எப்படி ஒரு வீட்டுல போய் கழிக்க போறாளோ எனக்கே தெரியல.
அட நம்ம ஆளு இங்கதான் உட்காந்துருக்கா, எப்படி பாக்குறதுக்குன்னு நினைச்சேன். நிலா அழகா இல்ல ரோஜா அழகான்னு தெரியல, அவ்வளவு அழகா இருக்கா ரோஜா. ரோஜா ரோஜா,
ஆஹ் அப்படியாம்மா, அக்காவா? அப்புறம் ஏன் வீட்டை பூட்டிட்டு இருக்க வேண்டியதுதானே? அப்படி என்ன யோசனை அவளுக்கு?
உங்க அக்கா என்ன யோசிப்பான்னு எனக்கு தெரியாதா? நான் சொல்றேன் ரோஜா, உங்க அக்காக்கு ஆல்ரெடி ஒரு ஆள் இருக்காங்க, அதை பத்தி தான் திங்கிங் போயிட்டு இருக்கோம். இன்னும் நின்னா கதைக்கு ஆகாது, உட்காந்துட வேண்டியதான். டார்லிங் ரோஸ், ரோஸ் ஆண்டி எப்படி இருக்காங்க? நான் கேட்டேன்னு சொல்லு.
ஆமா என்ன செய்ய ரோஜா, பார்த்து சுதானமா இருந்துக்க என்னம்மா. சாப்பிடு டயத்துக்கு, அவங்க எது கொடுத்தாலும் வேண்டான்னு சொல்லாத. எனக்கு என்னமோ ஒரு மாதிரியா இருக்கு. ரெண்டு பேரும் வீட்டுல இருந்து சண்டை போட்டுட்டு பேசிட்டு இருப்பீங்க, வீடே தூங்குன மாதிரி இருக்கு. சரி ஆறு மாசம் தானே, ஆறு நாள் மாதிரி ஓடிரும். சரிம்மா, டிராவல் பண்ணல கண்ணு அசந்தாப்புல இருக்கு, தூங்குவேன். காலையில போன் போடுவேன் என்ன வைக்கட்ட ரோஜா?
ஹாய் ரோஸ், என்ன இந்த ஊர்ல பிடிச்சிருக்கா? சென்னை பிடிக்காத ஆளே கிடையாது. உனக்கே பாரு, கூடி சீக்கிரம் இந்த ஊர் ரொம்ப பிடிச்சிரும். இந்த ஊர்ல இல்லாத விஷயங்களே கிடையாது. ராத்திரி பன்னெண்டு மணி கூட பிரியாணி சாப்பிடலாம், அந்த அளவுக்கு ஸ்பெஷலிஸ்ட் ஆன ஊரு. அப்புறம் எங்க அத்தை என்ன சொன்னாங்க? ஊருக்கு சேஃபா போயிட்டாங்களாமா?
ம் போன் இருந்தாங்க, அத்தை கொடுத்தாங்க.
அது இருக்கட்டும் ஒரு பக்கம். ஆனா ஒண்ணு நினைச்சா எனக்கு ஆச்சரியமா இருக்கு ரோஸ். இந்த காலத்துல போன் இல்லாம யார் இருக்காங்க? ஈவன் பிறந்த குழந்தைங்க கூட கையில போன் வச்சுட்டு இருக்கிற காலம். அப்படி இருக்கும்போது போன் இல்லாம இருக்கியே, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு உன்னை பார்க்கும்போது. இந்த மொட்டை மாடிக்கெல்லாம் நான் அவ்வளவு வந்ததே இல்லை தெரியுமா? இந்த வீடு கட்டின புதுசுல வந்தது. அப்புறம் இந்த வீடு பெயிண்ட் பண்ணும்போது ஒருக்க வந்தோம் இடையில. கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் டைம்ஸ் ஃபைவ் டைம்ஸ் தான் வந்திருக்கேன். ரொம்ப எனக்கு டைம் இருக்காது மொட்டை மாடிலாம் வந்து ஸ்பெண்ட் பண்றதுக்கு. ஆனா இப்ப மொட்டை மாடி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மொட்டை மாடியிலே உட்காந்துடலான்னு ஒரு பிளான்ல இருக்கேன். நீ மட்டும் இருந்தா.
என்ன?
இல்ல அப்படி இல்ல, நமக்கு பிடிச்சவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது ரொம்ப ஜாலியா இருக்கும். டைம் போறதே தெரியாது பத்தியா? நாளைக்கு நான் இருக்க மாட்டேன், என்ன தேடாத. மதுரைக்கு ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா போறேன். நாளைக்கு ஃபுல்லா அங்க இருப்பேன், இல்ல நைட்டு கூட வந்துருவேன். உனக்கு ஏதாவது வேணுமா?
நீங்க எங்க போனா எனக்கு என்ன? ஏன்டா சொல்லிட்டு போறீங்க? நானும் உங்களை தேட மாட்டேனே. முள்ள சேலை இருந்தாலும் சேலையில முள்ளு இருந்தாலும் சேலை என்னவோ சேலைக்கு தான், முள்ளுக்கு இல்ல. அதனால என்கிட்ட அடிக்கடி பேச வேலை வச்சுக்காதீங்க. அம்மா பாவம் என் மேல நல்ல அபிப்பிராயம் வச்சிருக்காங்க, என்ன தப்பா நினைக்க வச்சிடாதீங்க.
எல்லாம் தெரியும். உம் ஒண்ணும் தெரியாம உன்னை இந்த வீட்டுக்கு வர வச்சிருக்காங்க. எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். எனக்கு உன்னை பிடிக்கும், உனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு.
எனக்கெல்லாம் உங்களை பிடிக்காது, வீணா கனவு கண்டுட்டு இருக்காதீங்க. தயவு செஞ்சு போங்க. எனக்கு கொஞ்சம் பாட்டு பிராக்டிஸ் பண்ண வேண்டியது இருக்கு, அதான் மேல வந்து உட்காந்துருக்கேன். ஒத்தையில இருக்கிற பயமா இருக்கா?
என்ன பயமா இருக்கா? அதான் சொல்றேன், நான் இன்னைக்கு ஃபுல்லா இங்கேயே ஸ்டே பண்றேன், நீ ஃபுல்லா அங்கேயே ஸ்டே பண்ணு. எந்த பயமும் இருக்காது. கூட ஒரு ஆள் துணைக்கு இருந்த மாதிரியே ஃபீல் ஆகும்.
ஒண்ணும் தேவையில்லை, உங்க அக்கறைக்கு ரொம்ப நன்றி. கிளம்புறீங்களா?
அப்போ என்ன நாளைக்கு தேட மாட்டேன் அப்படிதானே?
ஆமா, உங்களை உங்களுக்கு எல்லாம் மதிப்பு கொடுக்கறது தப்பு எங்க அக்கா விஷயத்துல. உங்களை நான் ஏன் சார் தேட போறேன்? எனக்கு தேவையே இல்ல. இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. அப்பா அம்மா தான் கட்டாயப்படுத்தி இங்க தெரிஞ்சவங்க இருக்காங்கன்னு சொல்லி சேர்த்தாங்க. ஹாஸ்டல் போனா என்னோட ஐடியா. அவங்க சொன்ன ஒரே கட்டாயத்துக்காக தான் இங்க வந்தேன்.
உண்மையாவே சொல்றேன், நான் நம்ப மாட்டேன். உனக்கும் என் மேல ஒரு அபிப்பிராயம் இருக்குன்னு எனக்கு தெரியும். உனக்கு என்ன கண்டிப்பா பிடிச்சிருக்கு. ஆனா உன் மனசு சொல்ல தயங்குது. உம் இங்க பாரு, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. கொஞ்சம் இல்ல, ரொம்ப ரொம்ப. என் ட்ரீம் கேர்ள் நீ.
சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு கிளம்புங்க. ராத்திரி மணி பத்தாக போகுது, இந்த நேரம் ஒரு பொண்ணுட்டு இருந்து பேசிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஏதாவது மண்டையில இருக்குதா?
நீ கிளம்ப வேண்டாம், நானே கிளம்புறேன். இப்ப பானே, அந்த பாட்டு ரொம்ப சூப்பரா இருந்து. எனக்காக அந்த பாட்டு பாடு, அதை கேட்டுட்டே நான் தூங்கிருக்கேன். நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன், சேர்ந்ததே நம் ஜீவன் சுந்தரி. என்ன தேட மாட்டேன்னு சொல்லிட்டுல உன் வாய் தான் சொல்லுது. பாரு, நாளைக்கு இதே நேரம் இங்க உட்காந்து நேத்து ஒருத்தன் வந்து பேசிட்டு இருந்தானே, எனக்கு பேச துணை கூட யாரும் இல்லையே, போர் அடிக்குதே, வரமாட்டானா பாத்திர மாட்டோமான்னு பாக்கதான் போறேன். பாரு பாரு, நான் சொல்றது எழுதி வச்சுக்க.
இன்னும் கிளம்பலையா நீங்க?
சுந்தரி கண்ணால் ஒரு சேதி சொல்லடி இந்நாளென்ன தேதி. என்னையே தந்தேன் உனக்காக, ஜென்மமே கொண்டேன் அதற்காக.